Hi friends, welcome to S D family. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். ஊட்டி போயிருந்த போது டீ தூள் ஃபேக்ட்ரியில் எடுத்த வீடியோ இது. டீ தூள் ஃபேக்ட்ரியில் வந்து நம்ம ஒரு எண்டுக்கு மேலே ஒரு காரை எடுத்து தான் அங்கிட்டு போகணும். உள்ளே உள்ள ஊட்டி எல்லாத்தையும் சுற்றி பார்க்க பாருங்கள், கார்லாம் நின்றுட்டுருக்கு. ஒரு ஆளுக்கு இவ்வளோன்னு சார்ஜ் பண்ணி இரநூறுபா சார்ஜ் பண்ணி கொண்டு வந்து இங்கே டீ தூள் ஃபேக்ட்ரியில் விட்டுருவாங்க. நம்ம கையில் ஒரு பேண்டு மாதிரி ஒன்று போட்டு விட்ருவாங்க. நம்ம போயிட்டு டீ தூள் ஃபேக்ட்ரியில் வந்து ஒரு ஆளுக்கு வந்து இருபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க டீ தூள் ஃபேக்ட்ரியை சுற்றி பார்க்குறதுக்கு. நம்ம வந்து இதில் வந்து ஃபஸ்ட்டு இதில் மேலே போனோன்னா படியில் மேலே போயிட்டு ஃபுல் வியூ காமிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நடந்து போனோன்னா டீ தூள் ஃபேக்ட்ரிக்குள்ளே ஒரு டிக்கெட் எடுத்து ஒரு ஆளுக்கு இருபது ரூபா சார்ஜ் பண்ணி இது வந்து என்ட்ரன்ஸில் உள்ளே போனோடனே இதெல்லாம் வந்து டீ தூள் ப டீ அந்த கம்பெனியை பற்றி உள்ளது எல்லாமே வந்து ஷோ பண்ணி வச்சுருக்காங்க நம்ம பார்க்குற மாதிரி. இதெல்லாம் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். நீங்களும் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டீ தூள் எப்படி வந்து தவ இது தேயிலையிலேருந்து எப்படி டீ தூள் தயாரிக்கிறாங்கங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகவே வந்து இதில் ஷோ பண்ணி வச்சுருக்காங்க. அதை நானும் பார்த்தேன், உங்களுக்கும் வந்து வீடியோவாக கொண்டு வந்து காமிச்சதில் ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து தேயிலை ஃபஸ்ட்டு இப்படி வந்துட்டு அது ஒரு ட்ரே மாதிரி லேடர் மாதிரி இருக்குது பாருங்கள். அதில் கொண்டு வந்து அள்ளி அள்ளி கொண்டு வந்து இங்கே வந்து அப்படியே கீழே கொட்டுது. கீழே கொட்டின உடனே அதை வந்து கொஞ்சம் ஒரு தவையாக இருக்கிறத ரெண்டு தவையாக மிக்சடாக வந்து உடச்சி அந்த தவையை வந்து கீழே அனுப்புது. இது எல்லாருமே வந்து லைன் பை லைனாக வந்து பார்த்துட்டு வராங்க. இப்போ வந்து கீழே போகிறோம் பாருங்கள், அந்த தவை அப்படியே கீழே இறங்குது. டீ தூள் வந்து எப்படி வந்து தயாரிக்கிறாங்கங்கிறத நாங்கள் வந்து லைவாக வந்து நேரில் பார்த்தேன். ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. நீங்களும் பாருங்கள். ஊட்டி போயிருந்த போது இதெல்லாம் வந்து நாங்கள் பார்த்தது. நெக்ஸ்ட்டு வந்து அந்த தவைய தவையாக இருந்தது பாருங்கள் எப்படி தூளாயிட்டு தூள் எப்படி ப்ராசஸ் ஆகி நெக்ஸ்ட்டு ஸ்டெப்புக்கு போயிட்டுருக்கு பாருங்கள், மெதுவாக போயிட்டுருக்கு. இதை எல்லாருமே லைன் பை லைனாக பார்த்துட்டே வந்துட்ருக்கோம் பாருங்கள். டீ தூள் வந்து ஒரு பெரிய ஒரு ட்ரம் மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே போகுது லைனாக. எங்கள் ஹஸ்பண்ட் ஹாய் சொல்கிறாங்க. பிள்ளைங்க எல்லாருமே தான் போனோம். இந்த பெரிய ஒரு இது மாதிரி இருக்கிறது உள்ளே போயிட்டு அது கொஞ்சம் மூவ் ஆகி சுற்றுது பாருங்கள். நல்லா டீ தூள் எப்படி அந்த தவையாக இருந்தது எப்படி வந்து இப்படி ஆயிருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். ஃபுல்லாக வந்து டீ தூள் தான் அடுக்கி வச்சுருக்காங்க போல், மூட்டை மூட்டையாக. ஊட்டினாலே டீ தூள் தானே, அதை வந்து நம்ம போய் பார்த்தாச்சு. இதில் ரொம்ப சந்தோஷம்.
வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்களும் இந்த இடத்துக்கு போயிருக்கீங்களா சொல்லுங்கள். பாருங்கள், அது ஃபுல்லாக ப்ராசஸ் ஆகி அந்த ட்ரம்முக்குள்ளேருந்து வெளியில் வந்துச்சு. வந்துட்டு ஒரு ஸ்ப்ரே மாதிரி அடிக்கிறது. ஸ்ப்ரே ஸ்ப்ரே மாதிரி அது அடித்தா அது வந்து ஃபுல்லாக காய வைக்கிற மாதிரி அந்த மிஷின்லேயே வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது பாருங்கள். டீ தூள் அவ்வளோதான் ஆயிடுச்சு. இப்போ அடுத்து நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு நாங்கள் வெளியில் வரோம், வெளியேறோம். இது பாருங்கள், டீ தூள் எல்லாம் பேக்கிங் பேக்கிங் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த டீ தூள் ஆகிறது அந்த மிஷின் வழியாக வந்து கிராம் கணக்கில் நமக்கு அரை கிலோ ஒரு கிலோ அப்படின்னு அந்த மிஷின்லேயே வந்து இதாகிடுது. ஆகிட்டு பாக்கெட் பண்ணி வெளியில் வந்துடுது. எவ்வளோ டூ எவ்வளோ டீ தூள் வந்து பாக்கெட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அதை கொஞ்சம் நல்லா பார்த்தா தெரியும் பாருங்கள். டீ தூள் வந்து உள்ளே எவ்வளோ கொட் மிஷின்லேயே வந்து எல்லாமே இதாகி மேலேருந்து கொட்டுது பாருங்கள். கொட்டி பேக்கெட் ஆகி நெக்ஸ்ட்டு இங்கே வந்து கீழே விழுவுது. அந்த அவங்க அந்த அம்மா வந்து எல்லாத்தையும் எடுத்து எடுத்து போடுறாங்க. இது எல்லாமே பேக்கேஜ் வந்து விற்கிறதுக்கு போயிடுது. சேல்ஸுக்கு எல்லாமே கொண்டு வந்து வெளியில் வச்சிடுறாங்க. இதுதான் வந்து ஷோவில் வந்து இந்த டீ தூள் ஃபேக்ட்ரி நேரில் வந்து பார்த்தது ஃபஸ்ட் டைமு. நெக்ஸ்ட்டு வந்து அப்படியே நாங்கள் வெளியில் வந்தோம் பார்த்துட்டு. இது அவ்வளோதான். பார்த்துட்டு பாருங்கள், எல்லா டீ தூளும் கொண்டு வந்து பார்த்துட்டு கீழே வந்தால் அதே ஃபேக்ட்ரியிலே வந்து எல்லாத்துக்கும் டீ கொடுக்குறாங்க. எல்லாத்துக்குமே ஒரு ஒரு டம்ளர் டீ கொடுக்குறாங்க. இந்த டீயை குடிச்சிட்டு நம்ம வெளில வந்தோன்னா என்னோடய பையன் பாருங்கள், டீ தூள் சூடு தாங்கலை. இது வந்து எங்கள் கொழுந்தனார் பசங்க எல்லோரும் டீ குடிக்கிறாங்க. நாங்களும் டீ வாங்கி குடித்தோம். பட் ஆனால் சூப்பராக இருந்தது டீ. Tea okay. இதெல்லாம் பார்த்துட்டு டீ குடிச்சிட்டு நம்ம வெளியானோன்னா இந்த டீ தூள் எல்லாமே நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு போகலாம். அவ்வளோதான் வீடியோ. Bye friends.